எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை வெளுத்து வாங்கும் நடிகைகளில் Sowcar Janaki-யும் ஒருவர். பழம்பெரும் நடிகையான இவர் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட பல மொழிகளிலும் நடித்துள்ள இவர் அந்த காலகட்ட டாப் ஹீரோக்களுடன் ஜோடி சேர்த்து நடித்திருக்கிறார். தற்போது தொண்ணூத்தி மூணு வயதை நெருங்கும் இவர் எள்ளு பேத்தி எடுத்து ஐந்து தலைமுறை கண்ட நாயகி என்ற பெருமையும் பெற்றுள்ளார். மிகச் சிறு வயதிலேயே திருமணமான இவருக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் இருக்கின்றனர். இவருடைய பேத்தி வைஷ்ணவியும் தமிழில் ஏராளமான படங்களில் நடித்திருக்கிறார். அண்ணாமலை படத்தில் சூப்பர் ஸ்டாரின் தங்கையாக வருபவர் தான் இவர். டிசம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு பிறந்த Sowcar Janaki Kalaimamani, Padmashri உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். சவுகார் என்ற படத்தில் நடித்ததால் இவருக்கு இந்த பெயர் வந்தது. மேலும் அந்த காலகட்டத்திலேயே திரையுலகில் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் தைரியமான ஒருவராகவும் இவர் வலம் வந்தார். அது மட்டுமின்றி நடிக்க வரும்போது தனக்கு தேவையான காஸ்டியூம், உணவு, கார், பெட்ரோல் போன்ற அனைத்திற்கும் சொந்த செலவு செய்த நடிகையும் இவர்தான். இப்படி பல பெருமைகளுக்கு சொந்தமான இவரின் குடும்ப புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது. அதில் அவர் தன்னுடைய மகள், பேத்தி, கொள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி என அனைவருடனும் இருப்பதை பார்த்த ரசிகர்கள் இவர் பூரண ஆயுளுடன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வருகின்றனர். அந்த புகைப்படத்தை நாமும் பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஆறே நாட்களில் தன்னுடைய தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடும் Sowcar Janaki அம்மா அவர்களுக்கு நாமும் நம் சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.